அன்பு சொந்தங்களுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல மீனராசி அன்பர்கள் இந்த ஆண்டு முடியறதுக்குள்ள உங்களுக்கு என்ன மாதிரியான பிரச்சனை இருந்தாலும் சரி, உங்க பிரச்சனைகள் அனைத்தும் தீர இந்த ஒரே ஒரு கோவிலுக்கு போயிட்டு வாங்க, நிச்சயம் உங்க பிரச்சனைகள் தீரும். ஏற்கனவே நம்ம சேனல்ல கொடுத்திருக்க வீடியோஸ் எல்லாம் மீனராசி அன்பர்கள் என்ன பிரச்சனைக்கு எந்த கோவிலுக்கு போனா உங்களுக்கு தீர்வு கிடைக்குங்கிறத சொல்லியிருப்போம். ஆனா இந்த வீடியோ முழுக்க முழுக்க உங்களுக்கு என்ன பிரச்சனை இருந்தாலும் சரி, சகல விதமான பிரச்சனைகளும் இந்த ஒரே கோவிலுக்கு போயிட்டு வரதுனால தீரும். அது எந்த கோவில் எந்த நேரத்துல போலாங்கிறதையெல்லாம் இந்த வீடியோல தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க போறோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். மீனராசியை பொறுத்த வரைக்கும் பூரட்டாதி நான்காம் பாதம், உத்திரட்டாதி ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், ரேவதி ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்களை உள்ளடக்கியது மீனராசி. மீனராசிக்கு அதிபதி குரு பகவான். வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள். கடந்த காலகட்டங்கள்ல இயல்பாவே மற்ற ராசிக்காரர்களை காட்டிலும் சற்று அதிகமாவே பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணது யாருன்னா அது மீனராசிக்காரங்க தான். மீனராசிக்கு பல வழிகளில் நெருக்கடிகள் இருந்திருக்கும். ஏற்கனவே உங்க ஜென்ம ராசியிலேயே ராகு பகவான் சஞ்சாரம் செய்றார். ஏழாம் இடத்துல கேது, சொல்லவே வேண்டாம். இந்த ராகுவும் கேதுவும் உங்களுக்கு பலவிதமான பிரச்சனைகளை கொடுத்துட்டு இருக்காங்க. உங்க ராசி அதிபதியும் வரும் மே ஒன்றாம் தேதி முயற்சி ஸ்தானமான மூன்றாம் பாவகத்துக்கு பிரவேசம் செய்யறார். கடந்த காலகட்டங்கள்ல ஒரு சிலருக்கு சொல்ல முடியாத அளவுக்கு பிரச்சனைகள். நல்லா பேசுறவங்களே ஊமையா இருந்தா என்னன்னு தோன்றி இருக்கும். ஒரு சில பேருக்கு எந்த ஒரு விஷயத்தையும் காதுல வாங்காம தன்னுடைய வேலை உண்டு தான் உண்டுன்னு இருப்பாங்க. வேலை பார்க்குற இடத்துல பிரச்சனை, உடல் சம்பந்தமான பிரச்சனைகள், திருமண தடைகள், பண பிரச்சனை, வாழ்க்கையில இன்னமும் சொல்ல போனா குடும்ப உறவுகள் கிட்டயே பிரச்சனை, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப் பிரச்சனைங்கிறது மீனராசி அன்பர்களுக்கு அதிகமா தொடங்கிடுச்சுன்னே சொல்லலாம். இன்னமும் சொல்ல போனா திருமண வாழ்க்கையில ஒரு விரக்தியான மைண்ட் செட்டே வந்திருக்கும். இவங்க கிட்ட எதிர்பார்த்து என்ன பிரயோஜனம், நம்ம வாழ்க்கை இனிமே இப்படிதான், நம்ம இப்படி வாழறதுக்கே இனிமே பழகிக்கணும் அப்படின்னு ஒரு விரக்தி நிலை ஒவ்வொரு மீனராசி அன்பர்களுக்கும் கடந்த காலகட்டங்கள்ல வந்திருக்கும். இந்த மீனராசிங்கிறது சாதாரண ராசி கிடையாது. முடிஞ்ச வரைக்கும் ஒரு பிரச்சனையில பணிஞ்சு போற ராசிக்காரங்க யாருன்னா இந்த மீன ராசிக்காரங்க தான். ஆனா நம்ம பணிஞ்சு போறதுனாலதான் கொட்டிக்கிட்டே இருப்பாங்க, நீங்க குனிஞ்சிட்டே இருக்காதீங்க. உங்களுக்கு ஒரு முன்னேற்றம், ஒரு மகிழ்ச்சி என்னைக்காவது ஏற்படுமா? நம்ம வாழ்க்கையில என்னைக்காவது நல்ல மாற்றம் வருமா? கடவுள் நமக்கும் ஒரு நல்ல வழி காட்ட மாட்டாரா அப்படின்னு ஏங்கிட்டு இருக்கக்கூடிய மீனராசி அன்பர்களுக்கு இந்த ஒரு ஸ்தலம் போயிட்டு வந்தீங்கன்னா நிச்சயம் உங்க வாழ்க்கையில மாற்றம்ங்கிறத கண்கூடா நீங்க பார்ப்பீங்க. ஏற்கனவே நிறைய மீனராசி அன்பர்கள் இந்த கோவிலுக்கு போயிட்டு வந்து அவங்க வாழ்க்கையில மாற்றம் நிகழ்ந்திருக்குங்கிறத அனுபவபூர்வமா உணர்ந்து சொல்லி இருக்க ஸ்தலம் இது. இந்த கோச்சார கிரகங்களால கடந்த காலகட்டங்கள்ல மீனராசி அன்பர்களுக்கு குறிப்பா இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுல மனசுல அவ்வளவு ஒரு தொந்தரவுகளையும் மனவலி வேதனைகளையும் கொடுத்திருப்பார். ஏழாம் இடத்துல கலத்திரஸ்தானத்துல கேது அமர்ந்து திருமண வாழ்க்கையில அவ்வளவு பிரச்சனைகளை கொடுத்திருப்பார். உங்க ஜென்ம ராசியிலேயே ராகு அமர்ந்து முடிவெடுக்கிறதுல தடுமாற்றம், உடல்நல தொந்தரவுகள் பாடா படுத்து எடுத்திருக்கும். சொல்ல போனா இன்னமும் இந்த பிரச்சனைகள் தொடர்ந்துட்டு இருக்குங்கிறது தான் உண்மை. நிறைய பேருக்கு நீங்க நம்பின ஒருத்தவங்களே உங்க முதுகுல குத்தி இருப்பாங்க, உங்க மனசை ரொம்பவே காயப்படுத்தி இருப்பாங்க. நீங்க யாருக்காக வாழுறீங்களோ, யாரை நினைச்சு அவங்க கஷ்டப்படக்கூடாதுன்னு நீங்க வாழுறீங்களோ அவங்களே ஒரு ஸ்டேஜ்ல உங்களை கஷ்டப்படுத்திட்டு போயிருப்பாங்க. நிறைய நம்பிக்கை துரோகங்களை கண்கூடா பார்த்திருப்பீங்க. நீங்க குடும்பத்துக்காக ஓடி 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 உழைச்சு குடும்ப உறுப்பினர்களே உங்களை சில நேரங்கள்ல நம்பாம இருக்கலாம், உங்க பேச்சை கேட்காம இருக்கலாம். நீங்க என்னதான் நல்லதாவே நினைச்சு பேசினாலுமே அதை நிறைய பேர் தப்பா எடுத்துக்கிட்டு உங்களை காயப்படுத்துற மாதிரி பேசலாம். நீங்க நல்லதா நினைச்சு பேசுனது உங்களுக்கே ரிவர்ஸ்ல திரும்பலாம். அலுவலகத்துல சக ஊழியர்கள் கொடுத்த தொந்தரவு வேலையை விட்டுட்டே போயிடலாமான்னு இருந்திருக்கும். ஒரு சிலருக்கு நீங்க என்னதான் சூப்பரா ஒர்க் பண்ணிருந்தீங்கனாலுமே மேலதிகாரிகள் உங்களை பாராட்டலானா கூட பரவாயில்ல, நீங்க பண்ண வேலைக்கு ஏதாவது ஒரு குறை சொல்வாங்க. ஒர்க் ப்ரெஷர் தாங்க முடியாம வேற வேலைக்கு மாறிடலாமான்னு கூட நிறைய மீனராசி அன்பர்கள் யோசிச்சுட்டு இருப்பீங்க. நீங்க எப்பவும் விட்டு கொடுத்திருக்க மாட்டீங்க ஒரு நபருக்காக. ஆனா அந்த ஒரு நபர் உங்களை விட்டுட்டு இருப்பாங்க. நிறைய விஷயங்களை உங்களை விட்டு கொடுத்து பேசி உங்க மனசை கஷ்டப்படுத்திருப்பீங்க. பணம்ங்கிற ஒரு விஷயம் உங்களுக்கு படாத பாடுபடுத்தி இருக்கும். கடன் சார்ந்த விஷயங்களால மனசு நொந்து போயிருப்பீங்க நிறைய மீனராசி அன்பர்கள். கொடுத்த பணத்தை திரும்ப வாங்க முடியாம அந்த பணம் வருமான ஒரு நம்பிக்கையே போயிருக்கும் ஒரு சிலருக்கெல்லாம். கடன் வாங்கும் போது ஒரு மாதிரி பேசியிருப்பாங்க, கெஞ்சி கதறி வாங்கியிருப்பாங்க. ஆனா கடன் வாங்கினதுக்கு அப்புறம் உங்க கடனை நீங்க திரும்ப கேட்டீங்கன்னா அப்படியே ரிவர்ஸ்ல இருக்கும். ஏண்டா கடன் கொடுத்தோன்னு நம்மள ஃபீல் பண்ண வைக்கிற அளவுக்கு நிறைய பேச்சு பேசுவாங்க நம்ம கிட்ட கடன் வாங்கினவங்களே. மாணவர்களுக்கு கல்வியில மந்தத்தன்மை கடந்த காலகட்டத்துல அதிகரிச்சிருக்கும். நல்லா படிச்சுட்டு இருக்கக்கூடிய பசங்க கூட திடீர்னு கொஞ்சம் படிப்புல டல்லா இருப்பாங்க. நினைச்ச ஒரு மதிப்பெண் பெற முடியாத நிலையை கொடுத்திருக்கும். ஒரு சிலருக்கு பிடிச்ச காலேஜ்ல சேர முடியாம போயிருக்கலாம், பிடிச்ச கோர்ஸ் எடுத்து படிக்க முடியாம போயிருக்கும். நீங்க பெரிய ஆளா கூட இருப்பீங்க, நல்ல ஒரு பிசினஸ் பர்சனா இருப்பீங்க, ஒரு கவர்மெண்ட் ஜாப்ல இருக்கலாம், அரசியல்ல இருக்கலாம், யாரா இருந்தாலும் சரி உங்க லெவல்ல இருந்து இறங்கி கிட்டத்தட்ட ஒரு ஜீரோல வந்து நிப்பீங்க. நல்ல செல்வாக்கோட இருந்த நீங்க ஒண்ணுமே இல்லாம நடுத்தெருவுல நிக்கிற அளவுக்கு கொண்டு வந்து விட்டுருக்கும். இந்த வாழ்க்கைய நினைச்சு ஒரு வெறுப்பு, கடவுள் மேலேயே சில நேரத்துல நம்பிக்கை இழந்த சூழல். என்ன எனக்கு மட்டும் கடவுள் இவ்ளோ பிரச்சனைகள் கொடுக்கிறார், நான் வணங்காத தெய்வமா, நான் பண்ணாத பரிகாரமா, நான் செல்லாத கோவிலா, ஆனா எனக்கு மட்டும் கடவுள் இப்படி ஏன் பிரச்சனை கொடுத்துட்டே இருக்கார் அப்படிங்கிற இனம் புரியாத ஒரு கேள்வி மனசுக்குள்ள நிறைய மீனராசி அன்பர்களுக்கு கடந்த காலகட்டங்கள்ல வந்திருக்கும். உங்க உடன் பிறந்தவர்களா இருக்கட்டும், நண்பர்களா இருக்கட்டும், உறவினர்களா இருக்கட்டும், யாரு நம்புறதுங்கிற ஒரு கேள்விக்குரிய நிறைய மீனராசி அன்பர்களுக்கு மனசுல வந்திருக்கும்.
நம்பிக்கையினால வந்த பிரச்சனை தான் இதுன்னு நிறைய பேரு மத்தவங்களை நம்புறதுக்கே தயங்குற சூழலை கடந்த காலகட்டம் உங்களுக்கு கொடுத்திருக்கும். நம்பிக்கை துரோகத்தை நிறைய ஃபேஸ் பண்ணிருப்பீங்க. எப்படி கம்பீரமா இருந்த நீங்க இப்போ உங்க கேரக்டர் வைஸ் நானா இது, நானா இப்படி மாறிட்டேன்னு நினைக்கிற அளவுக்கு செல்ஃப் கான்பிடன்ஸே சில நேரத்துல குறைஞ்சு இருக்கும். வெளிநாட்டு ஆசையினால ஒரு சிலர் ஏமாந்திருப்பீங்க. எங்கேயாவது பணம் கொடுத்து ஏமாந்திருக்கலாம். இல்ல வெளிநாட்டுக்கு போகணும்னு நிறைய முயற்சி செஞ்சு அதுல போக முடியாம இருந்திருக்கலாம். அரசு உத்தியோகத்துக்காக தேர்வு எழுதி எழுதி அதுல நிறைய ஃபெயிலியர்ஸ் பார்த்திருக்கலாம். உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ரொம்பவே படுத்து எடுத்திருக்கும். கணவன் மனைவி கருத்து வேறுபாடுகள்ங்கிறது ரொம்ப அதிகரிச்சிருக்கும். இப்படி சொல்லணும்னா மீனராசி அன்பர்களுக்கு பிரச்சனைகளை சொல்லிக்கிட்டே போகலாம், அவ்வளவு பிரச்சனைகள். வைத்தீஸ்வரன் கோவிலில் இருக்கும் வைத்தியநாத சுவாமி திருக்கோவில், இந்த கோவிலுக்கு சென்று, அதுவும் குறிப்பா இரவு நேரங்கள்ல மாலை ஆறு மணிக்கு மேல இந்த கோவில் சென்று வணங்கி பாருங்க. மிகப்பெரிய மாற்றம் உங்க வாழ்க்கையில நிகழ்ந்தே தீரும். உங்களுக்கு என்ன மாதிரி பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, அது பண பிரச்சனை, மனம் சார்ந்த பிரச்சனை, பொருளாதாரம் சார்ந்த பிரச்சனை, தொழில் சார்ந்த பிரச்சனை, எதிரிகள் வகையில பிரச்சனை, எந்த பிரச்சனை இருந்தாலும் சரி, இந்த கோவிலுக்கு சென்று தீபம் ஏற்றி வணங்கி பாருங்க. மிகப்பெரிய மாற்றம் நிச்சயம் உங்க வாழ்க்கையில நிகழும். எதிர்பாராத நல்ல திருப்பங்கள் உங்க வாழ்க்கையில நிகழும். இந்த கோவிலுக்கு போயிட்டு வந்து என்ன மாதிரியான மாற்றங்கள் உங்க வாழ்க்கையில நிகழ்ந்ததுங்கிறத கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இந்த வீடியோவை மத்தவங்களுக்கும் ஷேர் பண்ணீங்கன்னா அவங்களும் பயன்பெறுவாங்க. அந்த புண்ணியம் உங்களுக்கும் கிடைக்கும். நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.